ஐயோ வெளியே கடவுத்த கம்னாட்டி சூடு சொன்னல குத்துட்டு கேக்குறான். அசிங்கமா இல்ல அவனுக்கு? என்னடா மனுஷன் நீ? கடை ஊத்தி கேட்கலாமாடா? அவன் மனுஷனாடா? தூமாடி சாவடா. கடை ஊத்தி கேக்குறாமா? அசிங்கமா இல்ல அவனுக்கு? இல்ல கேக்குறான். இல்ல எங்கன்னா சட்டை எழுதி வச்சுக்கிறாங்களா? கடை ஊத்தா திருப்பி கொடுங்கண்ணா. அடே போடா, கடன் ஊத்துதான் பெரிய வச்சு சொல்றேன். கடன் ஊத்தலாம், தூமாடி தான் கடன் வாங்கலாம்.
நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்தக்கிட்ட வாங்க, உங்ககிட்ட வாங்கி விடுமா?
அவனும் தூக்குதான்.
போடா டே போடா, போயிடுச்சு கோயில்.
ஏய், ஒரு கடனை வாங்கிட்டா அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்து
போ குடுக்கணும். நான் இல்லைன்னு சொல்ல, எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லி தான் வாங்கினேன்.
அப்புறம் இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
இருந்தா நான் வாங்க லூசா மண்டலா இல்ல நான் சொல்றேன். என்னடா அவன் துட்டு கேக்குறானே, இவன் துட்டு இல்லாத கேக்குறான், மறுபடியும் இவன் கட்டுவான். இவன் என்ன சம்பாதிக்கிறான்? வீட்டுக்கு எவ்வளவு சொன்ன தெரியாதா? பாட்டு யாரு குத்தா பாட்டு குத்து பாட்டு பாட்டு குத்துருமாடா. இவ்வளோ கையெழுத்து வாங்குறாமா, இவ்வளோ கையெழுத்து வீடை எங்க தான் தயார் பண்ணி வச்சேன் தெரியல.
ஏய்,
அவன் வாங்க துட்டுக்கு மேல கையெழுத்து வாங்கிக்கிறான்.
அவ்வளோவா?
ஆமா, விரல் நோவு போட்டு. ஆனா ஒண்ணு, என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், எல்லாருக்கிட்டையும் கடை வாங்கிக்கிறேன்.
என்ன ஏன் நூறு
நூறு பேர் வரான் என் வீட்டாண்ட. எல்லாம் என்ன பாக்குறாங்க, அவ்வளவு பெருமையா பாக்குறாங்க. எலெக்ஷன்ல நின்ன மாரி பாக்குறாங்க என்ன.
எப்படி?
நூறு பேர் வரான். எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல விட்டு போறான், ஊசி போட்டுட்டு போட்டுருவான். ஒருத்தன் ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான், ஒருத்தன் ஆறு லட்சம் வாங்கின்னு வரான்.
ஏன்டா இதெல்லாம்?
அவன்கிட்ட கடை வாங்கிக்கிறேன்ல, நான் செத்துட்டா கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை உயிரோடு இருக்க வச்சுட்டு வாங்கி கொடுத்துருவான். ஆனா அவனுக்கு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு தர மாட்டேன்.
என்ன
போடா டேய், ஆள் தெரியாது குத்துட்டு மூச்சுங்க. யாரு?
ஏன்டா நான் கேட்கறேன், ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா?
ஆ ஆ ஆ
எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு.
போ போமா போடா போமா, எல்லாம் தெரிஞ்சு போச்சு, தெரியாம பேசுறேன். ஆ, அவன்கிட்ட கடை வாங்கிட்டு நான் வேலைக்கு போனா இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு எனக்கு பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டு அதனால வேலைக்கு போ போமா. என் வீட்டு வேலைக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன், அவன் வீட்டு வேலைக்கு.
என்ன ஏன் என்ன வந்து ஏன் சொல்லுங்க?
ஏன்னா குத்துமா தம்முன்னு போனோமா அவன் மனுஷன் குத்துட்டு நொய்யா நொய்யா டேய் போட.
ஏண்டா அந்த கையெழுத்து அவ்வளோ போட்ட?
ஆ
நான் என்னன்றேன், யாருக்கு பயப்படலான்னு கடவுளுக்காச்சும் பயப்படு.
கடவுள் சரி, நானும் ஒண்ணு கேட்க, ஏதோ திருவிழா பண்றாங்க, அந்த கடவுள் ஊரை சுத்தி வந்துச்சு.
ஆமா, என்ன கேட்குற? ம்,
அந்த கடவுள் ரெண்டு லட்ச ரூபாய் ஊத்தி எனக்கு திருவிழா பண்ணு சொல்லிச்சா?
இல்லை
இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணாங்க, திருவிழா பண்றாங்க, ஜாலியா இருக்கிறாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போட்டுக்கோ கேட்காது.
கேட்காது. எப்பவுமே துட்டு கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அடாடா, ஆ நல்லா இருக்குதுடா.
ஆ
அதான் நான் என்னன்றேன், கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு பண்ணுன்னு சொல்லல.
சொல்ல
எல்லாருமே ஒரு பிரார்த்தனை ஒண்ணு இருக்கும், புரியுதா?
கரெக்டு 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 கரெக்டு.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா அதுக்காக என்னடா குறுக்கு குறுக்க
நான் குறுக்கு பேச சைடில் நின்னுங்க, குறுக்கு இல்லை நான் எங்க பேசுறேன்?
உம்மா தாலி அறப்பேன்.
அர்த்தர் சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. ஏன்னா நான் அர்த்தா தப்பா போடும். நீ வா.
நான் பேசும்போது பேசாத, நான் பேசும்போது பேசாத.
யாரு நீ பேசும்போது
ஆமா, நான் என்ன சொல்றேன், என்ன எப்படின்னா
பேசக்கூடாதுன்னு சொன்னா நீ பேசுறது கையில காட்டிங்கிறான்.
ஏ அப்ப ஏ
நான் போனா
இருடா,
சரி
ஏ இருடா, இல்ல இருக்க என்ன பிரச்சனை?
இருடான்னு சொன்ன
என்ன நீயா வர நீயா கேக்குற?
அவனே மேலுமா அவன் குத்துத்தான் வச்சுங்கிறான், நீ கொடுக்காதே அடிக்கிற நீ.
நான் என்ன சொல்றேன், கடவுளுக்காக இதெல்லாம் செய்யறாங்கன்னா கடவுள் பணம் கொடுக்கல.
யாருக்கு தெரியும்? இல்ல
இப்ப எல்லாருமே பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒரு பிரார்த்தனை ஒண்ணு இருக்கும்.
கரெக்டு
அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம் திருவிழா பண்ணலாம்னு பண்ணுவாங்க, புரியுதா?
கரெக்டு.
நான் என்ன சொல்றேன், இப்ப அதிகமா எதுக்கு கொஞ்சம் சிம்பிளாவே போலாமே.
ம் எப்பா சிம்பிளாக போகலாம், அதான் நல்லது.
ஒரு எடுத்துக்காட்டு.
இதோ
ஏ என்ன பண்ற?
எதுக்கா சொன்னேன்?
எடுத்துக்காட்டுறா, எடுத்துக்காட்டு.
உள்ள ஒரு போண்டா வைக்க சொன்னாங்கப்பா, அதை எடுத்துக்காட்டுங்கிற அதுங்காட்டி நானா வந்து எங்கிட்ட கிட்ட ஒரு போண்டா தான் இல்லை, இன்னொன்று அது போச்சு.
அவன் கொடுத்துட்டியா?
ஆ ஒரு போண்டா தான் இருக்குது, ஒரு பஜ்ஜி இருக்குது. ஆ அந்த பஜ்ஜி நான் சாப்பிட முடியாது, நீ வேணா சாப்பிடு.
தொடப்ப கட்ட உறிஞ்சுக்கோ.
என்னென்ன வச்சேன்னா போண்டா தான் நல்லா சாப்பிடுவேன், பஜ்ஜி அருமையாக இருக்குது, மிளகா பஜ்ஜி.
நீ சாப்பிடு, எதுனா சாப்பிடு, எனக்கு தேவையே இல்லை. I don't like oil.
இல்லை அதில் ஆயிலெலாம் இல்லை, ஆயில் இல்லாத பஜ்ஜி. மிளகா பஜ்ஜி கடவுள்
ஏன் என்னங்க
மிளகா பஜ்ஜி கடவுள். ஓ my God,
ஏ டாபரே,
எப்படியா
பெரிய இடம் நான் மகாராணி.
இருக்கா? நீ மகாராணி எனக்கு நான் நீ என்னன்னா சொன்ன? ஆ டாப்பர் என்ன மீனிங்க?
டாபருன்னு
டாப்பர் என்ன மீனிங்?
டாபர்னா என்ன?
ம் இந்த வேலைலாம் எந்த வேலை?
இந்த வேலை பார்க்கறவன், கூட்டி வைக்கிறவன்.
ஆ யார் கூட்டி வைப்பான்? யார் கூட்டி வைப்பான்?
எப்படியால
ஆ அப்போ நான் டாபர் மாமாண்ணா, நீ அது விடு, சரியா போச்சு, கணக்கு சரியா போச்சு.
ஏய் நான் என்ன சொல்றேன், எதில் விட்டுனே தெரியல.
ஆ அதில் தான்
அந்த எடுத்துக்காட்டுனா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
சாரி.
ஒரு உதாரணம் புரியல, மூடிட்டு இருக்கணும்.
சரி, எனக்கு மீனிங் புரியல. ம் சரி,
நான்
ஏன்னா தந்துங்க தான் பார்த்தேன்.
ஏய் இந்த பா ஆ எங்கடா வாய் அடிச்சுக்கிட்டா?
நீ அடிக்காத, நான் சும்மா நான்
என்னடா பாக்குற?
கீஞ்சி போச்சான்னு பார்த்தேன்.
ஆத்துக்கிஷன் பார்க்கத்தானே.
அது அர்த்தக்காது, ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன். போண்டா பஜ்ஜி.
பேசுக்காரன் நீ அடக்கமா படு, அப்படியே காலை வச்சுக்கிறேன். ஒரு பொம்பளாட்டி மேல இருக்கிறாளே, அதெல்லாம் ஒரு அடக்கம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அவர் இப்பதான் வாங்கிட்டு வந்தார்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, கடவுளுக்காக அதை செய்யறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
இப்ப நான் இருக்கிறேன், இப்ப என்ன வச்சுக்க,
ஆ வச்சுக்க சொன்னிய.
என்ன வச்சுக்கிறதா?
டேய் போடா, டேய் போடா போடா, டேய் டீ வந்தா குடிச்சு போடா.
ஏ இன்னுமாடா அவன் போல தலையே வலிக்குதுடா, தலையை எழுத்து இதெல்லாம் நம்மளுக்கு.
போடா, கடன் குத்துனா வாய் மூட்டு போ, இல்ல மூக்கல சளி வரும்.
அதனால நான் எதுல விட்டேன் உன்
அதான்
அதனால ஒரு கடனை வாங்கிட்டாங்க, அது தேவையில்லாத விஷயம்.
கரெக்ட்.
இப்ப கடவுளுக்காக அதை பண்றாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
அது
ஒரு உதாரணம் ஒன்று சொன்னல, என்ன வச்சுக்கணும் என்ன வச்சுக்கிறது இல்லை.
ஆ சரி.
இப்ப நான் இருக்கிறேன்னா என் கணவர் இருக்கிறாரு, எத்தனை வருஷம் ஆகுது, இந்த குழந்தை பிறக்கலன்னு கடவுளை வேண்டுறேன்.
ஆமா கேட்டாரு. ஆமா வேண்டிக்கோ வேண்டிக்கோ, நான் தான் குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத, வேண்டிக்கோ என்ன வேண்டிக்கோ, நான் கடவுள் நான் தரேன்.
அதான் நல்லா இருக்குதா நாயம், ஓய்வு தான் சாயன்ற கதையா
ஓ சூப்பர் பயமொழி சொல்லுமா, நல்லா கதா நியாயம் ஓய்வு. ஐயோ
இல்லை. இவன் எங்கேயோ போய் கடனை வாங்கிட்டான், அவன் அடிச்சானா அதுக்குலையோ இதுக்காட்டி உத வாங்கிட்டு வரட்டான். இதை நான் கேட்டேன் பாரு, எனக்கு புள்ள கொடுக்குறான்.
மாமா சத்தியமா நான் அதுக்கு சொல்ல, நீ சொன்னதுனா சொன்ன, சத்தியமா நான் அதுக்கெல்லாம் சொல்ல. நான் ஆ கையில சாரிம்மா, அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
சரி, அவங்ககிட்ட கடை வாங்கினல, எப்படி வாங்கின? ஐயோ ஐயோ,
என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கிட்டான் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எவங்கிட்ட இருக்குது. ஏடிஎம் போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்து வீது, அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடை ஊத்த கம்நாட்டு விளம்பரம் பண்ண, டூ வீலர் விளம்பரம் வாங்க, புது கம்பன் தந்துக்கிற வாங்க வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு வண்டி எடுத்து கொடுக்கும், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமிச்சிட்டு அது போய் மூலமாகி போச்சு. அதுவும் பயணம் வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டந்தே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னால
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு மாசமா நான் கட்டுன்னு.
கட்டதானே?
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே அவளை நான் எப்படி கட்டுவான்? அதுக்கு நான் பக்கத்து பொண்டாட்டி மாசமாயிட்ட நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமாயிட்ட நான் கட்ட முடியுமா?
அட டே டே டே, நீலாம் எப்படிடா கூடுவ?
வந்த ஐயோ போவேன்.
ஏன் மாசமான மாசம் ஆகுறது இல்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
என்னம்மா ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஆனா மெட்டில ஒன்னாம் தேதி கட்டினா கட்டி பண்ணாலே எப்போ ஸ்டைலு கழிக்கிற மாசமான கட்டு மாசமான கட்டு மாசமான கட்ட போடா உக்கால போய் ஓயாலான்னு போடா மாசமாக்கி கட்டுறேன்.
ஆமா. ம் ஆயாவியா பனிரெண்டு மாசம்.
மோ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவன் வாயால் விட்டு போக மாட்டான். என்ன பேச பேச சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா ரெண்டு சால் ஓட்டுவான்.
நீ ஆம்பளை தானே?
அம்மா பழக ஒலி சொல்லுமா, அம்மா அம்மா பழகா சொல்லுமா, வா வா அம்மா அம்மா அம்மா.
அங்க போய் அங்க போ, இல்ல பின்னாடி போ. சொல்ற என்கிட்ட தெனா விட்டா
இல்லை நீ ஏன் அடிக்கிறீங்கன்னு தெரியும் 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 செக் பண்ணி பார்க்குறேன்.
என்ன செக் பண்றாங்க? என்ன செக் பண்றாங்க உன்ன?
இவன் வீக்காய்க்கு வீரானா இல்லைன்னு பார்க்குறேன். சிங்கம்
ஏன்
ஆமா தலை சுத்துது தலை சுத்துதம்மா.
என்னப்பா ஏன் தலை
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலோடு போனதில்லை.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் தலை சுத்தம் வந்து.
இப்ப என்ன பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து. ஐயோ
குன்று பாரு.
எவ்வளோ அடி அடிச்சாலும் சிங்கம் சிங்கம் தான். நார்மல் நார்மல்.
ஏய் டாபரே,
அம்மா உனக்கு சீதள உடம்பா அங்கங்க ஈரமா இருக்குது.
ஏன் ஏய் என்னடா இப்படிலாம் பேசுற?
இல்லை கேட்ட என் உடம்பு இருப்பாரு எங்கேயுமே என் சூடு எனக்கு.
ஐயோ இவன் எங்க எங்க பாக்குறான்டி சனியே.
ஆண்ட கண்ணு வச்சுக்கிட்டு அதுதானே.
அதுக்கு இன்னொருத்தன் மொண்டாட்டி இன்னொருத்தன் காதலிக்கிறதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருக்கா நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருக்கா
சனியே.
போச்சு. நான் வாங்கின்னு வந்து இது உள்ள போச்சு சாப்பிடலாம் கொடுக்கலான்னு வச்சிருந்தேன். அந்த மிளகா பச்சி நேசிக்கு போட்டு ஓடியப்பா.
நீ வாங்கி வந்த?
இந்த நல்ல நேரத்தில் எனக்காக நூறு ரூபாய்க்கு போண்டா வாங்கிட்டு வந்து கொடுத்த அவருக்கு நன்றி.
ஏய் தேவையில்லாதெல்லாம் பேசாத, இதுக்கப்புறம் தேவையில்லாதெல்லாம் பண்ணாத இவனை. அப்புறம் இட விடமா பேசுவேன் நான். என்னடா மேல வைக்கிற?
கை வைக்கட்டா?
கையை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப கை வைக்காத காலை வைக்க. அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க.
என்னப்பா குட்டி இப்படி வா.
தேவடியா தமிழ் நீ தான் என்ன கலப்பி விடுற.
ஏய் அதெல்லாம் சொல்லாதடா.
அப்ப நீ சொல்லாத, நீ மட்டும் சொல்ற.
சரி அதை விடு.
விட
ஏய் செத்துருவேன். நான் யாரு?
நீதான் சாரி நாட்டு மகாராணி.
என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, ரெண்டாம் தாரம்.
என் கணவருக்கு நான் எத்தனாம் தாரம்?
எங்க அம்மா ஸ்டெப்பினி.
எப்படியா?
ஆமா, அந்த வேனுக்கு டயர் மேட்ச் வச்சு போட்டு ஒன்றா டயர் மாட்டாங்க போய் அது மாரி.
ஏ அது வேற, நான் வேற.
இல்ல ரெண்டு ஒண்ணு தான்.
எப்படி?
அது டிஷ் போடுறாங்க, உன் சாப்பாடு போடுறாங்க. அது போக விட்டுங்காட்டி நீ
நான் என் கணவரை நான் இரண்டாம் தரமா மனம் முடிச்ச காரணம் தெரியுமா?
எந்த தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்து ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியா செத்து சிவலோகம் வரல இல்லையோ, அந்த என் சக்காச்சார பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ தெய்வமாகி விட்டார்கள். ஆ ஐயோ ஐயோ.
ஆமா, அந்த என் சக்காச்சார பெத்த பொண்ணு எங்க?
ஆ மோ போமா பாடா அவரு கூட்டு என்ன கூட்டு அடிச்சுக்கிற நேரம் நான் வேலை வாங்கி போமா.
ஏன்? ஆமா ஆமா.
ஓ நாட்டு மகளா காரி முயிறாங்க.
ஏன் என்னவா?
ஆ இந்த பொலியாது மாதிரி உடம்பு சரி கிடையாது, அந்த ஒரு பொலியா மாதிரி திண்ணி கிடையாது, அப்படி காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்ற?
ஆ அந்த தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா, அம்மா அம்மா ஆ ஆ தேய்க்கிறா, தேய்ச்சல் மட்டும் சுட்டு வச்சுக்கிறா, பேனல் ஊற்றிக்கிறா, தலைவாரி மோம்பு தள்ளி வச்சுக்கிறா, மாடி மாம்பு நின்னுக்கிறா, இவங்க ஒரு மொட்டை மாசம் கட்ட போது சைடு வச்சுக்கிறா.
கூப்பிடுறாங்க தட்டுவாடி.